Hello friends, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ivf மெடிசன்ஸ் ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் தான் இது. சாய் மெடிக்கல்ஸ் மதுரை. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ivf மெடிசன்ஸ் வந்து ஹோல்சேல் அண்ட் ரீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன பிராண்ட் இன்ஜெக்ஷன்ஸ் வேணுமோ நீங்கள் இவங்ககிட்ட சொன்னீங்கன்னா அந்த இன்ஜெக்ஷனை thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்லேயே உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. சேம் டைம் இவங்ககிட்ட கேஷ் ஆன் டெலிவரியுமே இருக்குது. உங்களுக்கு கொரியரில் வந்து பார்த்தீங்கன்னா மெடிசன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. இவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இங்கே கீழே கொடுத்துருக்கேன். அவங்கள காண்டாக்ட் பண்ணி உங்களோட மெடிசன்ஸை வந்து thirty to thirty five percentage டிஸ்கவுண்ட்டில் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க ivf ரிலேட்டடாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் கொஷின்ஸ் மட்டும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா ரிப்பீட்டடாக வந்து நிறைய பேர் இதே கொஷினை என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. அந்த கொஷின்ஸ் தான் என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து எவ்வளோ இருக்கணும் ivf success ஆகிறதுக்கு அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. நான் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸ்லாம் வந்து சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்கிறேன். எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து பார்த்தீங்கன்னா செவன் எம்எம்க்கு மேலே இருக்கணும், டுவெல் எம்எம்குள்ளே இருக்கணும். செவன் எம்எம் டு டுவெல் எம்எம்குள்ளே இருந்துச்சு அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து இருக்கும். சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரியம் திக்னஸ் வந்து உங்களுக்கு செவன் எம்எம் இருந்தாலும் எயிட் எம்எம் இருந்தாலும் நைன் எம்எம் இருந்தாலும் ட்ரிபிள் லைன்னு சொல்லிட்டு உங்கள் டாக்டர்ஸ் வந்து ஸ்கேனை பார்த்து சொல்லுவாங்க. அந்த ட்ரிபிள் லைன் வந்து கண்டிப்பாக வந்திருக்கணும். அப்படி வந்திருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த எம்ப்ரியோ வந்து பதிஞ்சு வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ivf போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்டோமெட்ரியம் திக்னஸை செக் பண்ணி உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட வந்து நீங்கள் வந்து கேட்கணும், எனக்கு வந்து ட்ரிபிள் லைன் வந்து வந்துடுச்சா டாக்டர் அப்படின்னு வந்து கேட்டுக்கோங்க. இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா thin endometriumனா எவ்வளோ இருக்கும் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. thin endometrium வந்து பார்த்தீங்கன்னா செவன் எம்எம் கீழே வந்து இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம thin endometriumனு சொல்லுவாங்க டாக்டர்ஸ். அந்த மாதிரி thin endometrium இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலுமே வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் ஆகும். அப்படியே ஒரு வேளை உங்களுக்கு வந்து செவன் எம்எம் கீழே இருந்து உங்களுக்கு வச்சுட்டாங்க, சக்ஸஸும் ஆயிடுச்சு அப்படின்னாலும் மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு கரு வந்து நல்லா பதிஞ்சு வளர்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியம் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அதனால் ஏழு எம்எம்க்கு மேலே தான் வந்து பார்த்திங்கன்னா எண்டோமெட்ரியம் இருக்கணும். இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தேர்ட்டின் எம்எம் இருக்குது, ஃபோர்டீன் எம்எம் இருக்குது, ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்லாம் இருக்குது சிஸ்டர், அந்த மாதிரி இருந்தால் வந்து அது நல்ல எண்டோமெட்ரியமா அப்படின்னு கேட்குறீங்க. அந்த மாதிரியுமே வந்து இருக்கக்கூடாது. ஏழுலேருந்து பன்னெண்டு எம்எம் இருந்தால் அது வந்து நார்மல். அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னா கரு வந்து வைக்கிற போது வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பதிஞ்சு வளராமல் போகிறதுக்கும் நிறைய சான்சஸ் வந்து இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்ல போனோம்னா நம்மளோட கர்ப்பப்பையில் வந்து பார்த்திங்கன்னா மெத்த மாதிரி இருக்கும். அது ரொம்ப மெலிசாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கரு பதிஞ்சு வளராது. ரொம்ப தடிமனாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கரு பதிஞ்சு வளராது.
எண்டோமெட்ரியம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக செவன் எம்எம்லேருந்து டுவெல் எம்எம்குள்ளே வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா ivf ஃபெயிலியருக்கு என்ன ரீசனாக இருக்கும் சிஸ்டர் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அதில் ஃபஸ்ட் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா புவர் குவாலிட்டியான எம்ப்ரியோஸ். எம்ப்ரியோ வந்து பார்த்திங்கன்னா புவர் குவாலிட்டியில் இருந்தால் ivf வந்து சக்ஸஸ் ஆகாமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த புவர் குவாலிட்டி எம்ப்ரியோ எப்படி கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்கள்கிட்டேருந்து வரக்கூடிய கருமுட்டை ஆகட்டும், ஆண்கள்கிட்டேருந்து வரக்கூடிய விந்தணு ஆகட்டும், இது ரெண்டுமே கொஞ்சம் அப்நார்மலாக இருக்குது, இல்லை கொஞ்சம் புவர் குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னும் போது ரெண்டும் ஒன்றா சேர்ந்து எம்ப்ரியோவாக ஃபார்ம் ஆனால் அதுவுமே கொஞ்சம் குவாலிட்டியில் வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ivf success ஆகாமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. சில பேருக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டை வந்து கரெக்டான வந்து சைஸில் வந்து இருக்காது, கொஞ்சம் வந்து சைஸ் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும், குவாலிட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா கருமுட்டை கொஞ்சம் புவராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆண்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா விந்தணு வந்து கரெக்டான சைஸில் இருக்காது, ஒரு அப்நார்மல் ஷேப்பில் இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து அதில் இருக்கலாம். அது மாதிரி ரெண்டுமே ஒன்றா சேரும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த எம்ப்ரியோ வந்து புவராக கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதை நம்ம கர்ப்பப்பையில் வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து வளர முடியாமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால எம்ப்ரியோஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல குவாலிட்டியில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. இது மட்டுமா ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது மட்டும் ரீசன் இல்லை, இன்னும் நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஆனால் மெயின் ரீசன் வந்து பார்த்திங்கன்னா புவர் குவாலிட்டியான எம்ப்ரியோ வந்து வைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ivf வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு வந்து இருக்குது. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கர்ப்பப்பையில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ இல்லை சின்ன ஸ்கார் தழும்பு மாதிரி எதனா இருக்குது அப்படின்னாலும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ivf ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னாலும் உங்களுக்கு ivf ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சில எம்ப்ரியோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பையில் வந்து பதிஞ்சு வளராமல் போகிறதுக்கு இம்ப்ளான்டேஷனே சில பேருக்கு நடக்காது. டாக்டர்ஸ் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க இல்லையா இம்ப்ளான்டேஷன் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி காரணங்களால் கூட வந்து பார்த்திங்கன்னா ivf வந்து ஃபெயிலியர் ஆகும். நெக்ஸ்ட்டு என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ivf எத்தனை டைம் வந்து பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. ஏன்னா சில பேர்லாம் வந்து நான் மூணு டைம் பண்ணிட்டேன் சிஸ்டர், மறுபடியும் எனக்கு ivf போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க. ivf வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக த்ரீலேருந்து ஃபோர் டைம்ஸ் பண்ணலாம். அதுக்கு மேலே பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஐவிஎஃபோட அந்த சக்ஸஸ் ரேட் வந்து உங்களுக்கு கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூணுலேருந்து நாலு தடவை மட்டும்தான் நம்மளால் வந்து ivf வந்து ட்ரை பண்ண முடியும். அதுக்கு மேலே ட்ரை பண்ணுறதை விட்டுட்டு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நேச்சுரலாக ட்ரை பண்ணுறதுக்கு பார்க்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆயுர்வேதிக், சித்தா இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது பெஸ்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ivf வந்து நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோமோ அந்த மெடிசன்ஸ் எல்லாமே நம்ம உடம்புல வந்து அப்படியே தான் இருக்கும். அதனால் நமக்கு ஃப்யூச்சரில் வந்து நிறைய சைட் எஃபெக்ட்ஸ் வர்றதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்னும் நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, ivf ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் நாங்கள் எப்போ வந்து நெக்ஸ்ட் ivf வந்து ட்ரை பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டுகிட்டே இருக்கீங்க, நானும் சொல்லிகிட்டே இருக்கேன். என்னென்னா, உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து ivf ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு பிரேக் எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் மந்த் இல்லை டூ மந்த் பிரேக் எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா வந்து வாக்கிங் எக்ஸசைஸ்லாம் பண்ணிவிட்டு நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டுட்டு நல்லா ஃபிட்டாக இருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு டூ மந்த்து கேப்புக்கு அப்புறம் நீங்கள் வந்து உங்கள் ivf ட்ரீட்மெண்ட்டை வந்து நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணலாம். நீங்கள் கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் ஹார்மோன்ஸ் கூட வந்து பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் நிறைய டிஸ்டர்ப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ivf ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னா ஒரு ஒன் ஆர் டூ மந்த் நல்லா கேப் எடுத்துகிட்டு நல்லா ஹெல்த்தி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருங்க. அதுக்கப்புறம் செகண்ட் வந்து நீங்கள் ivf வந்து ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐவிஎஃப்ல வந்து சக்ஸஸ் ரேட் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்க. எங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ் ரேட் வந்து வரணும் ஐவிஎஃப்ல, அதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. ஐவிஎஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் ரேட்டுன்னு ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த ivf சென்டர் போனாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து இங்கே சக்ஸஸ் ரேட் கிடை கொடுக்குறோம் அப்படின்றத அவங்க சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா ஐவிஎஃப்ல வந்து சக்ஸஸ் ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ரேட். அதுலேயுமே ஏஜ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆகும். இப்போ ஒரு முப்பது வயசுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தெட்டு இந்த மாதிரிலாம் ஏஜில் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ரேட் வந்து இருக்கும். வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் ஏஜுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா அவங்களோட சக்ஸஸ் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ் ரேட் வந்து இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் கீழே போகிறாங்க அப்படின்னும் போது தேர்ட்டி ஃபைவ்லேருந்து thirty six, thirty seven, thirty eight எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபார்ட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டிலேருந்து thirty five percentage success rate வந்து இருக்கும். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அந்த பர்சன்டேஜ் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்களோட எக்கோட அந்த குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். முப்பத்தாறு வயசுக்கு மேலெல்லாம் சில பேருக்கு நல்லா இருக்கலாம், சில பேருக்கு குவாலிட்டி கம்மியாக இருக்கிறதுனால அவங்க வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து சக்ஸஸ் ரேட் இருக்கும் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. சில டாக்டர்ஸ் வந்து ஓப்பனாக வந்து இவ்வளோ சக்ஸஸ் ரேட் இருக்கும்னு சொல்லுவாங்க. சில டாக்டர்ஸ் வந்து அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. நீங்கள் யார் ivf போனாலுமே வந்து சக்ஸஸ் ரேட்டை மைண்டில் வைக்காமல் நீங்கள் நார்மலாக உங்களோட ivf ப்ராசஸில் உங்கள் டாக்டர் என்ன சொல்கிறாங்களோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
உங்களோட எம்ப்ரியோஸ்லாம் வந்து நல்ல குவாலிட்டியாக கிடச்சிச்சின்னா நீங்கள் எந்த ஏஜில் ivf பண்ணாலுமே கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னா கூட வந்து பார்த்திங்கன்னா பெண்களோட கருமுட்டையும் ஆண்களோட விந்தணு ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டியாக இருக்கணும். அது குவாலிட்டியாக இருந்தால் தான் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ரியோஸுமே வந்து ஒரு சூப்பர் குவாலிட்டியில் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு டூ டு த்ரீ எம்ப்ரியோஸ் வந்து முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே கிடைக்கிது அப்படின்னாலும் அந்த எம்ப்ரியோ நல்ல குவாலிட்டியாக இருக்குன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ரீசெண்டாக ஒரு சிஸ்டர் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ஸ்டொமக் பெயினே இல்லை, எனக்கு ஸ்டொமக் பெயின் இல்லாததுனால எனக்கு வந்து ivf வந்து சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு ஒரே டவுட்டாக இருக்குது அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இன்னொரு சிஸ்டர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எனக்கு வந்து லைட்டாக அடிக்கடிக்கு வயிறு வந்து வலிக்குது சிஸ்டர், இதனால எனக்கு வந்து ivf வந்து ஃபெயிலியர் ஆகிடுமோ அப்படின்னு பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ivf பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ் இல்லாமல் எவ்வளோக்கு எவ்வளோக்கு வந்து இந்த சிம்டம்ஸ் இருக்கா, அந்த சிம்டம்ஸ் இருக்கா, இந்த சிம்டம்ஸ் எனக்கு இல்லையே, எனக்கு ivf success ஆகுமா ஆகாதா, இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு கொஷின்ஸ்லாம் வந்து ஆஃப்டர் ivf நீங்கள் யோசிக்க யோசிக்க உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவல் ரொம்பவே வந்து அதிகமாகும். அதனால் ஹார்மோன்ஸ் எல்லாம் டிஸ்டர்ப் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது, ivf ஃபெயிலியர் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய பேர் என்ன கொஷின் கேட்குறீங்க அப்படின்னா, ivf success ரேட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் ஆல்ரெடி நிறைய டிப்ஸ் வந்து உங்களுக்காக நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் வந்து சிம்பிளான சில டிப்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறேன், அதையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ivf வந்து போகிறீங்க, ஃபஸ்ட் டைமே எனக்கு சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த்தியாக இருக்கணும்னா நல்லா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடேபிள்ஸ், நட்ஸு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஹெல்த்தியான ஃபுட்ஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு ஜங்க் ஃபுட்ஸ், ஆயில் ஃபுட்ஸ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஓ நல்லா வாக்கிங், எக்ஸசைஸ், யோகா இதெல்லாமே நீங்கள் வந்து நல்லா பண்ணணும். ஃபிட்டாக இருக்கணும். நீங்கள் அந்த மாதிரி தான் இருந்தீங்க அப்படின்னாவே உங்களோட எக் க்ரோத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் உங்களை மட்டும் கேர் பண்ணாமல் உங்கள் ஹஸ்பண்டையும் நீங்கள் வந்து கேர் பண்ணணும். ஏன்னா உங்கள் ஹஸ்பண்ட் கிட்டேருந்து வரக்கூடிய அந்த விந்தணு வந்து பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக வரணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஹெல்த்தியான ஃபுட்ஸ் கொடுக்கறது, வாக்கிங் பண்ண சொல்கிறது, யோகா பண்ண சொல்கிறது, நல்லா தண்ணி குடிக்க சொல்கிறது, அவருக்கு நட்ஸு, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ், கீரை இதெல்லாமே வந்து நீங்கள் நீங்கள் எப்படி சாப்பிட்றீங்களோ அதே தான் வந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கும் நீங்கள் வந்து கொடுக்கணும். அப்போ தான் அவங்க கிட்டேருந்து வரக்கூடிய அந்த விந்தணுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஹெல்த்தியாக இருக்கும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நீங்கள் செலக்ட் பண்ணுற ஹாஸ்பிட்டல் வந்து பெஸ்ட்டாக இருக்கணும். அதை வந்து பார்த்துக்கோங்க. அந்த டாக்டரும் ரொம்ப நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். மூணாவது விஷயம் இந்த ஒரு விஷயம். நா நாலாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வச்சுக்கணும். எதுக்குமே தேவையில்லாமல் டென்ஷன் ஆகிறது, எதை பற்றியாச்சும் யோசிச்சுட்டே இருக்கிறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ivf பண்ணதுக்கப்புறம் யோசிக்கவே கூடாது. உங்கள் ஸ்ட்ரெஸ் லெவலை வந்து நீங்கள் கரெக்டாக வச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ivf வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஸ்மோக்கிங், ஆல்கஹால் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து பண்ணவே கூடாது.
கூல்ட்ரிங்க்ஸ் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ivf போகிறீங்க அப்படின்னா நம்ம வந்து அவாய்ட் பண்ணி ஆகணும். நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா விட்டமின் டி வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். விட்டமின் டி எப்படி கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன்லைட்லேருந்து கிடைக்கிது. காலையில் வந்து ஒரு ஒம்பது மணிலேருந்து அந்த பன்னெண்டு மணி மூணு மணிக்குள்ளே வர அந்த இளம் அந்த வெயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இருக்கணும். எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலையில் வந்து ஆயிலில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு வெயிலில் போயிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்தீங்க அப்படின்னாவே அந்த ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக விட்டமின் டி அப்சார்ப்ஷன் வந்து ஈஸியாக பண்ணிடும். இந்த மாதிரி நீங்கள் எப்போல்லாம் வந்து தலைக்கு குளிக்கிறீங்களோ அப்போ வந்து இருக்கணும். தலைக்கு குளிக்காத நாள் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வெயிலில் போயிட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து இருந்தாலும் விட்டமின் டி வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வந்து கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு டைம் இல்லை, நீங்கள் வந்து ஐடி ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து விட்டமின் டி சப்ளிமெண்ட் உங்கள் டாக்டர்ஸ் கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துக்கலாம். நம்ம உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா விட்டமின் டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நான் சொன்ன இந்த சிம்பிள் டிப்ஸை மட்டும் நீங்கள் வந்து பிஃபோர் ivf வந்து கரெக்டாக பிளான் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ivf போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக ivf வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கு நிறைய நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து வீடியோ கூட டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், இந்த வீடியோலேயும் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு ivf டயட் சொல்லுங்கள், diabetes diet, thyroid diet, weight loss பண்ணணும் அதுக்கான டயட் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் நிறைய டயட் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து அந்த டயட்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். எனக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து நான் அந்த டயட்டெல்லாம் கொடுப்பேன். டயட் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ருபீஸ் ஃபிஃப்டீன் ரு ஃபிஃப்டி ருபீஸ் தான். நீங்கள் உங்களுக்கு என்ன டயட் வேணும் அப்படின்றத கிளியராக சொன்னீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த டயட்டை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருவேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video. Bye bye.